இது உங்களுக்காக ஆன கட்சி. நான் உங்கள் கருவி. இந்த கட்சியின் பெயர் மக்கள் நீதி மய்யம்.
மையத்திலிருந்து பார்த்து முடிவு பண்ண முடியும். நான் முடிவு பண்ணிட்டேன். இதுதான் என் பக்கம். பெண்களுக்கு ஊதியம் அரசு வழங்க வேண்டும் என்று சொன்னது ஏதோ யோசிக்காம ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக சொல்லல, அது செயல்முறைப்படுத்த வேண்டும்.
இந்த நிலை என்பது ஒரு அவசர நிலை. இது தமிழ்நாட்டிற்கும் தேசத்திற்கும். இது உங்களுக்காக ஆன கட்சி. நான் உங்கள் கருவி. இந்த கட்சியின் பெயர் மக்கள் நீதி மய்யம்.
மையத்திலிருந்து பார்த்து முடிவு பண்ண முடியும். நான் முடிவு பண்ணிட்டேன். இதுதான் என் பக்கம். பெண்களுக்கு ஊதியம் அரசு வழங்க வேண்டும் என்று சொன்னது ஏதோ யோசிக்காம ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக சொல்லல, அது செயல்முறைப்படுத்த வேண்டும்.
இந்த நிலை என்பது ஒரு அவசர நிலை. இது தமிழ்நாட்டிற்கும் தேசத்திற்கும் பயனுள்ளதாக அமைய வேண்டும். எதிர்வாத சக்திகளுக்கு இது கைகூடி விடக் கூடாது என்பதற்காக நாங்கள் எடுத்திருக்கும் முடிவு.
நீங்கள் கொடுத்த அன்பு இன்னும் அப்படியே பாக்கி இருக்கு. அதற்காகத்தான் நான் அரசியலில் வந்தேன். கட்சி வரைகோடுகள் இவையெல்லாம் இரண்டாம் பட்சம், தேசம்தான் முதல்.